ஆணவம் வந்ததால் இருநூற்று நாற்பத்தி ஒன்றாக குறைத்துவிட்டார் ராமர். ஆர்எஸ்எஸ் மூத்த தலைவர். ராமரை வணங்குபவர்களுக்கு ஆணவம் வந்ததால் அவர்களின் வெற்றியை இருநூற்று நாற்பத்தி ஒன்றாக ராமர் குறைத்து விட்டதாக ஆர்எஸ்எஸ் மூத்த தலைவர் இந்தரோஷ் குமார் விமர்சித்துள்ளார். ஜெய்ப்பூர் அருகே கானோட்டாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட இந்தாரோஷ் குமார் கட்சியின் பெயர்களை குறிப்பிடாமல் பாஜக மற்றும் இந்தியா கூட்டணியை விமர்சித்து பேசியுள்ளார். மேலும் இந்த நிகழ்வில் இந்தரோஷ் குமார் பேசியதாவது: ராமரை வணங்கிய கட்சிக்கு படிப்படியாக ஆணவம் வந்ததால் அவர்களின் வெற்றி இருநூற்று நாற்பத்தி ஒன்றாக குறைந்துவிட்டது. இருப்பினும் தனிப்பெரும் கட்சியாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு தேவையான வெற்றி கடவுளால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் ராமர் நம்பிக்கை இல்லாமல் எதிர்த்தவர்களுக்கு ஆட்சி கிடைக்கவில்லை. அவர்கள் ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்தும் இருநூற்று முப்பத்து நான்கு இடங்கள் மட்டுமே கிடைத்தது. அவர்கள் அனைவரும் இணைந்தும் இரண்டாம் இடம்தான் பெற முடிந்தது. ராமர் யாரையும் கைவிட மாட்டார். அனைவருக்கும் நீதி வழங்குவார். ராமர் மக்களை காப்பாற்றுவார். அவர் ராவணனுக்கு கூட நன்மையை செய்துள்ளார் என தெரிவித்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக உண்மையான சேவகர் ஆணவத்தை காட்டி மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார் என்று ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.